சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இடுகுறி பெயரை வட்டமிடுக. பறவைங்கிறது காரண பெயர். ஏன்னா பறக்குதுனால பறவை. மூன்று கால் இருக்குனால முக்காலி. மரத்தை குத்துவதனால மரம் கொத்தி. மண்ணுங்கிறதா அங்கே இடுகுறி பெயர். காரண பெயரை வட்டமிடுக. காரணம் வளையல். ஏன்னா வளைஞ்சிருக்கிறதுனால அதுக்கு பேர் வளையல், காரண பெயர். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. வாழை மரம்ங்கிறது பொது பெயர், வாழை மரங்கிறது சிறப்பு பெயர். குருவினா பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? பெயர்ச்சொல் பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். அவை பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இடுகுறி பெயர் என்றால் என்ன? நம் முன்னோர் சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். அவ்வாறு இட்டு வழங்கிய பெயர்கள் இடுகுறி பெயர்கள். எடுத்துக்காட்டு மண், மரம், காற்று. காரண பெயர் என்றால் என்ன? நம் முன்னோர் சில பொருட்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டனர். அவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் காரண பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு நாற்காலி, கரும்பலகை. அறுவகை பெயர் சொற்களை எழுதுக. சிறுவினா அறுவகை பெயர் சொற்களை எழுதுக. அறுவகை பெயர் சொற்கள் என்னன்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இப்போ பொருட்பெயருங்கிறது ஒரு பொருளை குறிக்கக்கூடிய பெயர் தான் பொருட்பெயர். அது உயிருள்ள பொருளாகவும் இருக்கலாம், உயிரில்லாத பொருட்களாகவும் இருக்கலாம். மரம், செடிங்கிறது உயிரற்றது. மயில், பறவைங்கிறது உயிர் உள்ளது. புத்தகம், நாற்காலி உயிரற்றது. இடப்பெயர், இடங்கிறது ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய பெயர் இடப்பெயர். அது சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு, சாலை, இப்படி ஒரு இடம். எந்த ஒரு இடமா இருந்தாலும் அந்த ரெண்டு பெயர் இடப்பெயர். காலப்பெயர் காலத்தை குறிக்கிறது. ஆண்டு, மாதம், நாள், கிழமையெல்லாம் அதுதான் காலப்பெயர். காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு.
சினை பெயர். சினைனா உறுப்புகளை குறிக்கக்கூடாது. பொருளினுடைய உறுப்புகள் கை, கால், கண், விரல் உறுப்புகளை குறிப்பது. எடுத்துக்காட்டு கண், கை, மரத்துகள் உறுப்புகள் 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 சினை பெயர். பண்பு பெயர். பண்பு பெயர்ங்கிறது குணத்தை குறிப்பது. பொருளினுடைய பண்பு பெயர் பெயர் பண்பு பெயர் பெயர் பண்பு பெயர் பெயர் பண்பு பெயர்ங்கிறத விட அதனுடைய நிறத்தை குறிக்கும், அதனுடைய வடிவத்தை குறிப்பது. வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. தொழில் பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். தொழிலுங்கிறது செய்யக்கூடிய செயல்கள். படித்தல், படித்தல், ஆடுதல், நடித்தல் எல்லாமே தொழிற்பெயர். அறுவகை பெயர்ச்சொற்களுக்கும் எடுத்துக்காட்டுகள் தருக. அறுவகை பெயர்ச்சொற்கள் என்ன? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பெயர், தொழிற்பெயர். காவியா படித்தாள். எதை படித்தாள்? புத்தகம் படித்தாள். புத்தகங்கிறது ஒரு பொருள், அதனால் பொருட்பெயர். காவியா பள்ளிக்கு சென்றாள். எங்கே சென்றாள்? பள்ளி. பள்ளிங்கிறது இடத்தை குறிப்பதுனால் இடத்து இடப்பெயர். காவியா விளையாடினாள். எப்போ விளையாடினா? மாலை நேரம் விளையாடினா. மாலைங்கிறது காலத்தை குறிப்பது, காலப்பெயர். காவியா அசைத்தாள். தலை தலையை அசைத்தாள். தலைங்கிறது உடல் உறுப்புகளில் ஒரு சினைப்பெயர். காவியா பேசினாள். எப்படி பேருக்கா? நல்ல மகிழ்ச்சியாக நம்ம கேட்கக்கூடியவங்களுக்கு இனிமையாக பேசினாள். அது வந்து இனிமைங்கிறது ஒரு பண்பை குறிக்கக்கூடியது. காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். ஆடுதல்ங்கிறது தொழில் பெயர்.